அஜித் ஃபேன்ஸ் எல்லாரும் சந்தோஷத்துல துள்ளி குதிக்கிற மாதிரி தான் good bad ugly teaser release ஆயிருக்குங்க. உண்மையிலே இந்த டீசரு கொல மாசா இருக்குங்க. ஏன்னா இந்த டீசரில் அஜித் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய லுக்ஸில் வந்து வராரு. ஃபஸ்ட்டு அவரோட ஐகானிக் லுக்கான சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கில் வந்து வராருங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன பையன் மாதிரி ஒரு லுக்கில் வராரு. அப்புறம் கொஞ்சம் மெச்சூரான லுக்கில் வந்து வராரு. ஓவராலாக எல்லா லுக்கையும் பார்க்கும்போது எல்லாமே அஜித்துக்கு சூப்பராக சூட் ஆகுதுங்க. இதுலையும் ரசிகர்களுக்கு விருந்து வைக்கிற மாதிரி கரெக்டாக ஒரு பர்டிகுலர் ஃப்ரேமில் அப்படியே பில்லா அஜித்தை பார்க்குற மாதிரியே வந்துருந்துச்சுங்க. கருப்பு கலர் கோட்டு போட்டு இறங்கி வருவார் பாருங்க. உண்மையிலே வேற லெவலில் வந்து அந்த லுக்கு வந்துருந்துச்சுங்க. இதை வந்து பார்த்துட்டு தான் அஜித் ஃபேன்ஸ் ரொம்ப சந்தோஷத்தில் வந்திருக்காங்க. என்னதான் அஜித்தோட படத்தில் எல்லாமே இருந்தாலும் கார் இல்லைன்னா எப்படி? கரெக்டாக இந்த டீசர்லையும் ஒரு எல்லோ கலர் காரில் அஜித் வந்து சும்மா சூப்பராக மாசாக வந்து போகிறாருங்க. ஓவராலாக இந்த டீசரை வந்து பார்க்கும்போது ஒரு சூப்பரான மாசான டீசராக தான் வந்திருக்கு. இந்த டீசரை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, அஜித் விடாமுயற்சியில் விட்டதை இந்த படத்தில் எப்படியும் பிடிச்சிருவாருன்னு தாங்க தோணுது.